எனதருமை நாட்டுமக்களே, வணக்கம். மனதின் குரலில் மீண்டும் ஒருமுறை தேசத்தின் வெற்றிகள், நாட்டு மக்களின் சாதனைகள் பற்றி பேச இருக்கிறோம். கடந்த சில வாரங்களில் அது விளையாட்டுகளாகட்டும், அறிவியலாகட்டும், கலாச்சாரமாகட்டும், நடைபெற்றிருக்கின்ற பல விஷயங்கள் பாரத நாட்டவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றன. தற்போதுதான் சுபான்ஷு சுக்லா அவர்கள் விண்வெளி பயணத்தை நிறைவு செய்து திரும்பியிருப்பது குறித்து நாடெங்கும் பேசப்பட்டு வருகிறது. சுபான்ஷு அவர்கள் தரையை தொட்டபோது மக்கள் உற்சாகமடைந்தார்கள். அனைவர் இதயங்களிலும் சந்தோஷத்தின் திவலைகள் தாண்டவமாடின. தேசமே பெருமிதத்தில் பொங்கியது. ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் தேதியன்று சந்திரயான் 3 வெற்றிகரமாக தரையிறங்கிய வேளையில் தேசத்தில் ஒரு புதிய அலாதியான சூழல் நிலவியது எனக்கு நினைவிருக்கிறது. அறிவியல் பற்றியும் விண்வெளி குறித்தும் சிறார்கள் மனதிலே புதியதொரு ஆர்வம் துளிர்த்தது. நாங்களும் விண்வெளிக்கு பயணிப்போம், நாங்களும் நிலவில் கால் பதிப்போம், விண்வெளி விஞ்ஞானியாக ஆவோம் என்று இப்போதெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளும் கூறி வருகின்றார்கள். நண்பர்களே, நீங்கள் இன்ஸ்பயர் மானக் என்ற இயக்கத்தின் பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். குழந்தைகளின் புதுமைகள் படைத்தல் திறனை மேம்படுத்தும் இயக்கம் இது. இதிலே அனைத்து பள்ளிகளிலிருந்தும் 5 குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு புதிய கருத்தை முன்வைப்பார்கள். இந்த இயக்கத்தோடு இதுவரை லட்சக்கணக்கான குழந்தைகள் இணைந்து விட்டார்கள். மேலும் சந்திரயான் 3க்கும் பிறகு இவர்களின் எண்ணிக்கை 2 மடங்காகிவிட்டது. தேசத்தில் விண்வெளித்துறையில் ஸ்டார்ட் அப்புகளும் விரைவு கதியில் அதிகரித்து வருகின்றன. 5 ஆண்டுகள் முன்பாக 50க்கும் குறைவான ஸ்டார்ட் அப்புகளே இருந்த நிலையில் இன்று 200க்கும் மேற்பட்டவை இருக்கின்றன விண்வெளித்துறையில் மட்டும். நண்பர்களே, அடுத்த மாதம் ஆகஸ்ட் 23ஆம் தேதியன்று தேசிய விண்வெளி தினம் வரவிருக்கிறது. நீங்கள் இதை எப்படி கொண்டாட இருக்கிறீர்கள் என்பது குறித்து எனக்கு நமோ செயலியில் கண்டிப்பாக செய்தி அனுப்புங்கள். நண்பர்களே, 21ஆம் நூற்றாண்டு பாரதத்தில் இன்று அறிவியல் ஒரு புதிய சக்தியோடு முன்னேறி வருகிறது. சில நாட்கள் முன்பாக நமது மாணவர்கள் சர்வதேச வேதியியல் ஒலிம்பியாட் போட்டிகளில் பதக்கம் வென்றார்கள். தேவேஷ் பங்கஜ், சந்தீப் குச்சி, தேவதத்த பிரியதர்ஷி, உஜ்வல் கேசரி ஆகிய நால்வரும் நாட்டிற்கு பெருமை சேர்த்தார்கள். கணித உலகிலே பாரதம் தனது முத்திரையை மேலும் வளமாக்கியது. ஆஸ்திரேலியாவிலே நடந்த சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் நமது மாணவர்கள் 3 தங்கம், 2 வெள்ளி, 1 வெண்கல பதக்கங்களை வென்றிருக்கின்றார்கள். நண்பர்களே, அடுத்த மாதம் மும்பையிலே வானியல் மற்றும் வான் இயற்பியல் ஒலிம்பியாட் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன.
இதிலே 60க்கும் அதிகமான நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். விஞ்ஞானிகளும் வருவார்கள். இதுவரை நடந்ததிலேயே மிகப்பெரிய ஒலிம்பியாட் போட்டியாக இது இருக்கும். ஒரு வகையிலே பார்த்தால் பாரதம் இப்போது ஒலிம்பிக் மற்றும் ஒலிம்பியாட் போட்டிகள் இரண்டிலுமே முன்னேறி வருகின்றது. எனதருமை நாட்டு மக்களே, நம் அனைவரையும் பெருமையில் ஆழ்த்தவல்ல மேலும் ஒரு செய்தி யுனெஸ்கோ அமைப்பிலிருந்து வந்திருக்கிறது. யுனெஸ்கோ அமைப்பானது 12 மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கின்றது. இவற்றிலே 11 கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருக்கின்றது. இந்த கோட்டைகள் வெறும் கட்டிடங்கள் அல்ல, இவை பாரத நாட்டின் ஆன்மா. பிரம்மாண்டமானவை, உயரமானவை, வெல்ல கடினமானவை. ஒவ்வொரு கோட்டையின் வரலாற்றோடும் ஒரு ஒரு புத்தகமே அடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு கல்லும் ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வுக்கு சான்று பகர்கிறது. சல்ஹேர் கோட்டையில்தான் முகலாயர்களின் தோல்வி அரங்கேறியது. சிவனேரி, சத்ரபதி சிவாஜி மகாராஜா பிறந்த இடம், எதிரிகளால் தகர்க்க முடியாத ஒன்று. காந்தேரி கோட்டை கடலின் நடுவில் அமைக்கப்பட்ட அற்புதமான கோட்டை. எதிரிகள் அவரை தடுக்க நினைத்தாலும் சிவாஜி மகாராஜ் அசாத்தியமானவற்றையும் சாத்தியமாக்கி காட்டினார். பிரதாப்கட் கோட்டை அப்சல் கான் வெற்றி கொள்ளப்பட்ட இடம். இந்த வெற்றி காதையின் எதிரொலி இன்றும் கூட கோட்டை சுவர்களில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. விஜயதுர்க், இதன் ரகசிய சுரங்கங்கள் சத்ரபதி சிவாஜி மகாராஜின் தொலைநோக்கிற்கு கட்டியம் கூறுகின்றன. நான் சில ஆண்டுகள் முன்பு ராய்கடை சுற்றி பார்த்தேன். சத்ரபதி மகாராஜின் உருவச் சிலைக்கு முன்பாக பிரார்த்தனை செய்தேன். இந்த அனுபவம் என் வாழ்க்கை முழுவதும் எனக்குள்ளேயே இருக்கும். நண்பர்களே, தேசத்தின் இன்னும் பிற பகுதிகளிலும் கூட இப்படிப்பட்ட அற்புதமான கோட்டைகள் இருக்கின்றன. இவை தாக்குதல்களை எதிர்கொண்டிருக்கின்றன, மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. என்றாலும் சுயமரியாதையை, சுய கௌரவத்தை என்றுமே விட்டுக் கொடுத்ததில்லை. ராஜஸ்தானத்தின் சித்தோட்கட் கோட்டை, கும்பல்கட் கோட்டை, ரணதம்போர் கோட்டை, ஆமேர் கோட்டை, ஜெய்சால்மேர் கோட்டை எல்லாம் உலக பிரசித்தி பெற்றவை. கர்நாடகத்தின் குல்பர்கா கோட்டையும் கூட மிகப்பெரியது. சித்ரதுர்கா கோட்டையின் பிரம்மாண்டம் உங்களுக்குள்ளே குதூகலத்தை நிரப்பிவிடும். அந்த காலத்தில் எப்படி நமது முன்னோர்கள் இப்படிப்பட்ட கோட்டைகளை உருவாக்கினார்கள் என்று வியப்பில் ஆழ்த்திவிடும். நண்பர்களே, உத்தரப்பிரதேசத்தின் பாந்தாவில் இருப்பது காலிஞ்சர் கோட்டை. கஜினி முகமது பலமுறை இந்த கோட்டையின் மீது தாக்குதல் தொடுத்தாலும் ஒவ்வொரு முறையும் தோல்வியையே தழுவியிருக்கின்றான். புந்தேல்கண்டிலே இப்படிப்பட்ட பல கோட்டைகள் இருக்கின்றன. குவாலியர், ஜான்சி, தத்தியா, அஜய்கட், கட்குண்டார், சந்தேரி என பல. இந்த கோட்டைகள் வெறும் செங்கற்கள் கற்களாலானவை மட்டுமல்ல, இவை நமது கலாச்சாரத்தின் அடையாளங்கள், நற்பண்புகள் மற்றும் சுயமரியாதை. இன்றும் கூட இந்த கோட்டைகளின் வானுயர் சுவர்களிலிருந்து இவை உற்று பார்க்கின்றன. இந்த கோட்டைகளுக்கு பயணம் மேற்கொள்ளுங்கள், நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள், கௌரவத்தை உணர்ந்து பாருங்கள் என்று நான் நாட்டு மக்கள் அனைவரிடமும் வேண்டிக் கொள்கிறேன். எனதருமை நாட்டு மக்களே, சற்றே கற்பனை செய்து பாருங்கள். விடியற்காலை வேளை, பிஹாரின் முசஃபர்பூர் நகரம், 1908ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி. ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு நாற்சந்தியும் அனைத்து ஒலிகளும் ஊரும் அடங்கி நிசப்தமாக இருந்தது. மக்களின் கண்களில் கண்ணீர், ஆனால் இதயங்களில் கனன்று கொண்டிருந்ததோ ஜுவாலை. மக்கள் சிறைச்சாலையை சூழ்ந்து விட்டார்கள். அங்கே 18 வயதே ஆன ஒரு இளைஞன் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தனது தேசபக்தியை வெளிப்படுத்தியமைக்காக விலையை கொடுத்து கொண்டிருந்தான். சிறைக்குள்ளே பரங்கி அதிகாரிகள் ஒரு இளைஞனை தூக்கிலிடும் முஸ்தீபுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த இளைஞனின் முகத்திலே அச்சமேதும் இல்லை, மாறாக பெருமிதம் பொங்கிக் கொண்டிருந்தது. அந்த பெருமிதம் தேசத்திற்காக உயிர் துறப்போரிடத்தில் குடிகொண்டிருக்கும் பெருமிதம். அந்த வீரன், அந்த சாகசம் நிரம்பிய இளைஞன் குதிராம் போஸ். வெறும் 18 வயது நிரம்பிய அந்த இளைஞன் வெளிப்படுத்திய துணிச்சல் ஒட்டுமொத்த தேசத்தையும் உலுக்கி போட்டது. குதிராம் போஸ் தூக்கு கயிற்றை நோக்கி நடந்த போது அவருடைய முகத்திலே புன்முறுவல் பூத்திருந்தது என்று அப்போது செய்தித்தாள்கள் கூட எழுதின. இப்படிப்பட்ட கணக்கே இல்லாத உயிர் தியாகங்கள் புரிந்த பிறகு, பல நூற்றாண்டு கால தவத்திற்கு பிறகு நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. தேசப்பற்றாளர்கள் தங்கள் உதிரத்தால் சுதந்திர போராட்ட வயலில் பாசனம் செய்தார்கள். நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் புரட்சி மாதம் என்று அழைக்கப்படுவதற்கு மேலும் ஒரு காரணம் உண்டு. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி லோக்மான்ய பால் கங்காதர திலகரின் நினைவு நாளும் கூட. இந்த மாதத்திலேயே ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்று காந்தியடிகளின் தலைமையின் கீழ் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம்தான் ஆங்கிலேயர் ஆட்சியின் அஸ்திவாரத்தை ஆட்டி வைத்தது. பிறகு வருவது ஆகஸ்ட் 15, நமது சுதந்திர திருநாள். நாம் நமது சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவுபடுத்திக் கொள்வோம், அவர்களிடமிருந்து உள்ளெழுச்சி பெறுவோம். ஆனால் நண்பர்களே, நமது சுதந்திரத்தோடு கூடவே தேச பிரிவினையின் வலியும் துயரும் இணைந்தே இருக்கிறது. ஆகையால் தான் ஆகஸ்ட் 14ஆம் தேதியை தேச பிரிவினை பயங்கரத்தின் நினைவு நாள் என்ற வகையிலே நாம் கடைபிடிக்கிறோம். ஆகஸ்ட் மாதத்தின் ஒவ்வொரு நாளும் சும்மா ஒன்றும் வரவில்லை சுதந்திரம் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றது. இந்த சுதந்திரத்தின் பின்னே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர்களின் தவம் இருக்கின்றது. நாம் இதை போற்றி பாதுகாக்க வேண்டும். நமது உறுதிப்பாடுகள் மூலம் இதை மேலும் வலுவுடையதாக ஆக்க வேண்டும். என் கனிவான நாட்டு மக்களே, 1905ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதியன்று மேலும் ஒரு புரட்சியின் தொடக்கம் ஏற்பட்டது. சுதேசி இயக்கமானது உள்ளூர் உற்பத்திக்கு, குறிப்பாக கைத்தறிக்கு புதிய உந்து சக்தியை அளித்தது. இந்த நினைவை போற்றும் வகையிலே தேசம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதியை தேசிய கைத்தறி தினமாக கொண்டாடுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதியோடு தேசிய கைத்தறி தினமாக நாம் கொண்டாட ஆரம்பித்து 10 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. சுதந்திர போராட்ட காலத்தில் நமது கதர் பொருட்கள் எப்படி சுதந்திர போராட்டத்திற்கு புதிய பலத்தை அளித்தனவோ, அதேபோல இன்றும் கூட வளர்ச்சியடைந்த பாரதமாக ஆகும் திசையில் நாம் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கும் வேளையிலே ஜவுளித்துறையானது தேசத்தின் பலமாக உருவாக்கம் பெற்று வருகின்றது. இந்த 10 ஆண்டுகளிலே தேசத்தின் பல்வேறு இடங்களில் இந்த துறையோடு இணைந்த லட்சக்கணக்கானவர்கள்தாம் வெற்றியின் பல படிகளை கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள். மகாராஷ்டிரத்தின் பைன்டன் கிராமத்தின் கவிதா தவலே அவர்கள் முன்பெல்லாம் ஒரு சிறு அறையில் பணியாற்றிக் கொண்டிருந்தார். இடமோ வசதிகளோ ஏதும் இருக்கவில்லை. அரசாங்க உதவி கிடைத்த பிறகு இப்போது இவருடைய திறமைகள் சிறகு விரிக்க தொடங்கிவிட்டன. இவர் 3 மடங்கு அதிகம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். ஒடிஷாவின் மயூர்பஞ்சிலும் இதே மாதிரியான வெற்றி கதைதான். இங்கே 650க்கும் அதிகமான பழங்குடியின பெண்கள் சந்தாலி புடவைகளுக்கு மீண்டும் உயிரூட்டியிருக்கின்றார்கள். இப்போது இந்த பெண்கள் ஒவ்வொரு மாதமும் ஆயிரக்கணக்கான ரூபாய் வருமானம் ஈட்டி வருகின்றார்கள். இவர்கள் வெறும் துணியை மட்டும் நெசவு செய்யவில்லை, தங்களுடைய அடையாளத்தையே நெய்கின்றார்கள். பீகாரின் நாலந்தாவைச் சேர்ந்த நவீன்குமார் அவர்களின் சாதனை உத்வேகம் அளிக்க வல்லது. இவருடைய குடும்பத்தார் பல தலைமுறைகளாக இந்த பணியோடு தொடர்புடையவர்கள். ஆனால் மிகவும் அருமையான விஷயம் என்னவென்றால், இவருடைய குடும்பத்தார் இப்போது இந்த துறையில் நவீனத்துவத்தையும் இணைத்திருக்கின்றார்கள். இப்போது இவர்களுடைய குழந்தைகள் கைத்தறி தொழில்நுட்பத்தை படிக்கிறார்கள், பெரிய பிராண்டுகளில் வேலை பார்த்து வருகின்றார்கள். இந்த மாற்றம் ஏதோ ஒன்றிரண்டு குடும்பங்களில் மட்டுமல்ல, இது அக்கம்பக்கம் அநேக குடும்பங்களையும் முன்னேற்றிக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, ஜவுளித்துறை பாரதத்தின் ஒரு துறை மட்டுமல்ல, இது நமது கலாச்சார பன்முகத்தன்மைக்கான எடுத்துக்காட்டு.
இன்று ஜவுளித்துறை மற்றும் ஆயத்த ஆடைகள் சந்தை வெகு விரைவாக முன்னேறி வருகிறது. இந்த முன்னேற்றத்தின் மிக அழகான விஷயம் என்னவென்றால், கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள், நகரங்களின் ஆடை வடிவமைப்பாளர்கள், மூத்த நெசவாளர்கள் மற்றும் ஸ்டார்ட் அப்புகளை தொடங்கும் நமது இளைஞர்கள் என அனைவரும் இணைந்து இதை முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றார்கள். இன்று பாரதத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட ஜவுளித்துறை ஸ்டார்ட் அப்புகள் செயல்பட்டு வருகின்றன. பல ஸ்டார்ட் அப்புகள் பாரதத்தின் கைத்தறி துணிகளின் அடையாளத்துக்கு உலகளாவிய உயரங்களை அளித்திருக்கின்றன. நண்பர்களே, 2047 வளர்ச்சியடைந்த பாரதத்தின் பாதை தற்சார்பை கடந்து பயணிக்கின்றது. உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் உணர்வுக்கு தற்சார்பு பாரதம்தான் மிகப்பெரிய ஆதாரம். பாரதத்தில் தயாராகும் பொருட்களாக இருக்க வேண்டும். அவற்றை உருவாக்குவதில் நம்மவர்களின் வியர்வை சிந்தப்பட்டிருக்க வேண்டும். உள்ளூரிலேயே வாங்குங்கள், உள்ளூரிலேயே விற்பனை செய்யுங்கள். இதுவே நமது உள உறுதிப்பாடாக இருக்க வேண்டும். என் மனம் நிறை நாட்டு மக்களே, பாரதத்தின் பன்முகத்தன்மையின் மிக அழகான காட்சியை நமது நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் பாரம்பரியங்களில் காணலாம். இதன் அங்கம்தான் நமது பஜனை பாடல்களும் நமது கீர்த்தனங்களும். ஆனால் கீர்த்தனை பாடல்கள் வாயிலாக காட்டுத்தீ பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது குறித்து நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டதுண்டா? நீங்கள் ஒருவேளை நம்பாமல் போகலாம். ஆனால் ஒடிஷாவின் கியோஞ்சார் மாவட்டத்தில் ஒரு அற்புதமான செயல் நடந்தேறி வருகிறது. இங்கே ராதாகிருஷ்ண சங்கீர்த்தன மண்டலி என்ற பெயர் கொண்ட ஒரு குழு இருக்கிறது. பக்தியோடு கூடவே இந்த குழுவானது இன்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற மந்திரத்தையும் கூடவே சேர்ந்து ஜபித்து வருகின்றது. இந்த முன்னெடுப்புக்கான உத்வேக காரணியாக இருந்தவர் பிரமீளா பிரதான் அவர்கள். காடுகள் மற்றும் சுற்றுச்சூழலின் பாதுகாப்பிற்காக இவர் பாரம்பரியமான பாடல்களோடு புதிய சொற்களை இணைத்தார், புதிய செய்திகளை இழைத்தார். இவரது குழுவானது கிராமங்கள் தோறும் சென்றது. பாடல்கள் வாயிலாக காட்டுத்தீயால் எத்தனை அழிவு ஏற்படுகிறது என்பதை மக்களுக்கு புரிய வைத்தார். இந்த எடுத்துக்காட்டு நமது மக்கள் பாரம்பரியங்கள் என்னவோ கடந்து போன காலத்தின் எச்சங்கள் அல்ல, இவற்றிலே சமூகத்திற்கு நல்வழிகாட்டும் சக்தி இன்னமும் இன்றும் இருக்கின்றன என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றது. என் இனிமையான நாட்டு மக்களே, பாரதத்தின் கலாச்சாரத்தின் மிகப்பெரிய ஆதாரம் நமது பண்டிகைகளும் நமது பாரம்பரியங்களும் தான். ஆனால் நமது கலாச்சாரத்தின் உயிர்ப்பு தன்மையுடைய மேலும் ஒரு பக்கம் இருக்கிறது. நமது நிகழ்காலம் மற்றும் நமது வரலாற்றை நாம் ஆவணப்படுத்திக் கொண்டே வர வேண்டும் என்பதுதான் அந்த பக்கம். பல நூற்றாண்டுகளாக ஓலைச் சுவடிகள் வடிவிலே பாதுகாக்கப்பட்டிருக்கும் ஞானம்தான் நமது மெய்யான சக்தியாகும்.
இந்த ஓலைச் சுவடிகளிலே விஞ்ஞானம் உள்ளது, சிகிச்சை முறைகள் இருக்கின்றன, இசை இருக்கிறது, தத்துவம் உள்ளது. அனைத்திலும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், மனித சமூகத்தின் எதிர்காலத்தை எப்படி ஒளிமயமானதாக ஆக்க முடியும் என்பதை பற்றிய சிந்தனைதான் அது. நண்பர்களே, இப்படிப்பட்ட அசாதாரணமான ஞானத்தை, இந்த மரபினை போற்றி பாதுகாப்பதுதான் நமது மிகப்பெரிய பொறுப்பாகும். நமது தேசத்தின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தங்களுடைய சாதனையாகவே ஆக்கியவர்கள் இருந்து வந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கருத்தூக்கம் அளிக்கும் ஆளுமைகளில் ஒருவர்தான் தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் அவர்கள். இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று அவர் கருதினார். ஆகையால் அவர் மாலை நேர வகுப்புகளை தொடங்கினார். அதிலே மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் அங்கே கற்கத் தொடங்கினார்கள். மணிமாறன் அவர்கள் தமிழ்ச் சுவடிகளை எவ்வாறு படிப்பது, புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகள் பற்றி கற்பித்தார். இன்று பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த வழிமுறையில் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். சில மாணவர்கள் இந்த சுவடிகளின் அடிப்படையில் பாரம்பரிய மருத்துவ முறை மீதான ஆய்வுகளையும் மேற்கொள்ள தொடங்கியிருக்கின்றார்கள். நண்பர்களே, இப்படிப்பட்ட முயற்சிகள் நாடெங்கிலும் நடைபெற்றால் நமது பண்டைய ஞானம் நான்கு சுவர்களுக்குள்ளே மட்டும் அடைந்து கிடக்காமல் புதிய தலைமுறையினருக்கு விழிப்பேற்படுத்தும் பணியை ஆற்றுமில்லையா? இந்த எண்ணத்தால் உத்வேகமடைந்து பாரத அரசு இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட அறிக்கையில் ஞான பாரத இயக்கம் என்ற ஒரு வரலாற்று முன்னெடுப்பை அறிவித்திருக்கிறது. இந்த இயக்கத்தின்படி பண்டைய சுவடிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். பிறகு உலகெங்கிலும் இருந்தும் மாணவர்கள், ஆய்வாளர்கள் ஆகியோர் பாரதத்தின் ஞான பாரம்பரியத்தோடு தங்களை இணைத்துக் கொள்ள இயலும். நீங்களும் இப்படிப்பட்ட முயற்சியோடு இணைந்திருந்தாலோ, இணைய விரும்பினாலோ மைகவ் அல்லது கலாச்சார அமைச்சகத்தை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். ஏனென்றால் இவை சுவடிகள் மட்டுமல்ல, இவை இனிவரும் சந்ததிகளும் தெரிந்து கொள்ள வேண்டிய பாரதத்தின் ஆன்மாவின் அத்தியாயங்கள். என் இதயம் நிறை நாட்டு மக்களே, உங்களிடம் எத்தனை வகையான புள்ளினங்கள் இருக்கின்றன என்று கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, நீங்கள் என்ன கூறுவீர்கள்? தினமும் ஒரு 5-6 பறவைகளை என்னால் பார்க்க முடிகிறது, சிலவற்றை என்னால் அடையாளம் கண்டுகொள்ள முடிகிறது, சில பறவைகளை பற்றி தெரியவில்லை.
ஆனால் நமக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கும் பறவை இனங்களை பற்றி தெரிந்து கொண்டால் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். அண்மையில் இப்படிப்பட்ட ஒரு அருமையான முயற்சி அசாமில் உள்ள காசிராங்கா தேசிய பூங்காவில் நடந்தது. பொதுவாக பார்த்தால் இந்த இடம் காண்டாமிருகங்களுக்கு பெயர் போனது என்றாலும் இந்த முறை இங்கே இருக்கும் புல்வெளியும் அதில் வசிக்கும் புள்ளினங்களும் தான் விவாதப் பொருளானது. இங்கே இந்த கணக்கெடுப்பு காரணமாக பறவைகளின் 40க்கும் மேற்பட்ட புள்ளின வகைகள் அடையாளம் கண்டறியப்பட்டன என்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கலாம். இவற்றிலே மிக அரிய வகை பறவைகளும் அடக்கம். இத்தனை பறவைகளை எப்படி அடையாளம் காண முடிந்தது என்ற வியப்பு உங்களுக்கு ஏற்படலாம். இங்கேதான் தொழில்நுட்பம் தன் வித்தையை காட்டியது. கணக்கெடுப்பில் ஈடுபட்ட குழுவானது ஒலிகளை பதிவு செய்யும் கருவியை பொருத்தியது. பிறகு கணிப்பொறி வாயிலாக அந்த ஒலிகள் ஆய்ந்து அலசப்பட்டு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அந்த ஒலிகள் மூலம் மட்டும் பறவைகள் அடையாளம் காணப்பட்டன. அதுவும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காமலேயே. சிந்தித்து பாருங்கள், தொழில்நுட்பமும் புரிந்துணர்வும் ஒன்றிணைந்து செயல்படும் போது இயற்கையை புரிந்து கொள்ளுதல் எத்தனை எளிதாகவும் ஆழமாகவும் ஆகிவிடுகிறது பாருங்கள். நாம் இத்தகைய முயற்சிகளுக்கு ஊக்கமளிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் நமது உயிரின பன்முகத்தன்மையை அடையாளம் காண முடிவதோடு அடுத்த தலைமுறையையும் இதோடு இணைக்க இயலும். எனதருமை நாட்டு மக்களே, சில வேளைகளில் எங்கே மிக அதிகமான இருள் கவிந்திருக்கிறதோ அங்கிருந்துதான் பேரொளி பீறிட்டு கொண்டு புறப்படும். இப்படிப்பட்ட எடுத்துக்காட்டுத்தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் கும்லா மாவட்டத்தில் காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் இந்த பகுதியில் மாவோவாதிகளின் வன்முறை நடைபெற்று வந்தது. பாசியா வட்டாரத்தைச் சேர்ந்த கிராமங்கள் வெறிச்சோடி போகத் தொடங்கியிருந்தன. மக்கள் பீதியோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வேலை வாய்ப்பிற்கான எந்த சாத்தியமும் தென்படாமல் இருந்தது. நிலங்கள் ஆள் அரவமற்று போயின. இளைஞர்கள் புலம்பெயரத் தொடங்கினார்கள். ஆனால் மிகவும் அமைதியான நிதானம் நிறைந்த மாற்றம் ஒன்றின் தொடக்கம் ஏற்பட்டது. ஓம் பிரகாஷ் சாஹூ என்ற பெயர் கொண்ட இளைஞர் ஒருவர் வன்முறை பாதையை துறந்தார். இவர் மீன் வளர்ப்பினை மேற்கொண்டார். பிறகு தன்னை போன்ற இன்னும் பிற கூட்டாளிகளையும் இப்படி செய்ய ஊக்கப்படுத்தினார். இவருடைய இந்த முயற்சி பலனளிக்க தொடங்கியது. முன்னர் துப்பாக்கியை தாங்கியவர்களெல்லாம் இப்போதோ மீன்பிடி வலையை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, ஓம் பிரகாஷ் சாஹூ அவர்களின் தொடக்கம் எளிதாக இருக்கவில்லை. எதிர்ப்பிருந்தது, மிரட்டல்கள் விடப்பட்டன. என்றாலும் அவரது நம்பிக்கை தகரவில்லை. பிரதம மந்திரி மீன்வள திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு அவர்களுக்கு புதிய பலம் கிடைத்தது. அரசிடமிருந்து பயிற்சி கிடைத்தது. குளங்களை அமைக்க உதவி கிடைத்தது. பார்த்து கொண்டே இருக்கும் நேரத்தில் கும்லாவில் மீன்பிடி புரட்சி உருவானது.
இன்று பாசியா வட்டாரத்தின் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மீன் வளர்ப்போடு இணைந்திருக்கின்றன. ஒரு காலத்தில் நக்சல் அமைப்புகளோடு இருந்தவர்கள் இப்போது கிராமத்திலேயே கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார்கள். மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பும் அளித்து வருகின்றார்கள். பாதை சரியாக இருந்தால், மனதில் நம்பிக்கை நிறைந்தால், மிக கடினமான சூழ்நிலைகளிலும் கூட வளர்ச்சியின் விளக்கு பிரகாசமாக ஒளிவிட்டு எரியும் என்பதைத்தான் கும்லாவின் இந்த பயணம் நமக்கு கற்பிக்கின்றது. எனக்கு பிரியமான நாட்டுமக்களே, ஒலிம்பிக்ஸிற்கு பிறகு மிகப்பெரிய விளையாட்டு ஏற்பாடு எது என்று உங்களுக்கு தெரியுமா? உலக காவலர் மற்றும் தீயணைப்பாளர் விளையாட்டுக்கள் என்பதுதான் விடை. உலகெங்கும் இருக்கும் காவலர்கள், தீயணைப்பு வீரர்கள், பாதுகாப்போடு தொடர்புடையவர்கள் ஆகியோருக்கு இடையே நடத்தப்படும் விளையாட்டுப் போட்டிகள்தாம் இவை. இந்த முறை இந்த போட்டிகள் அமெரிக்காவில் நடந்தன. இதிலே பாரதம் வரலாறு படைத்திருக்கிறது. பாரதம் கிட்டத்தட்ட 600 பதக்கங்களை வென்றது. பங்கெடுத்த 71 நாடுகளிலே நாம் முன்னணி 3 நாடுகளில் இடம் பிடித்தோம். இரவு பகலாக தேசத்தின் பொருட்டு சேவையாற்றுவோரின் கடின உழைப்பு பலனளித்தது. நமது இந்த நண்பர்கள் இப்போது விளையாட்டு மைதானத்திலும் கூட நாட்டின் பெயரை உயர்த்தி பிடிக்கின்றார்கள். நானும் அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் அவர்களின் பயிற்றுனர் குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். 2029ஆம் ஆண்டு இந்த விளையாட்டுப் போட்டிகள் பாரதத்திலே நடைபெறும் என்ற சுவாரஸ்யமான விஷயத்தையும் உங்களோடு பகிர்கிறேன் நண்பர்களே. உலகெங்கிலும் இருந்தும் விளையாட்டு வீரர்கள் பாரதம் வரும்போது நாம் நம் நாட்டிலே அவர்களை உபசரிப்போம். நமது விளையாட்டு கலாச்சாரத்தை அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைப்போம். நண்பர்களே, கடந்த நாட்களிலே பல இளம் விளையாட்டு வீரர்களும் அவர்களின் பெற்றோரும் அனுப்பிய செய்தி என்னை வந்தடைந்தது. இதிலே கேலோ பாரத் 2025 வழிமுறையை மிகவும் பாராட்டியிருந்தார்கள். இந்த கொள்கையின் இலக்கு தெளிவாக ஒன்றுதான், பாரதம் விளையாட்டு உலகிலே சூப்பர் பவராக ஆக வேண்டும் என்பதுதான். கிராமங்கள், ஏழைகள், பெண்கள்தாம் இந்த கொள்கையின் முதன்மைகள். பள்ளிகள், கல்லூரிகள் ஆகியன இப்போது விளையாட்டுக்களை அன்றாட வாழ்க்கையின் அங்கமாக ஆக்கும். விளையாட்டுகளோடு தொடர்புடைய ஸ்டார்ட் அப்புகள், அவை விளையாட்டுகளின் மேலாண்மையோடு அல்லது தயாரிப்போடு தொடர்புடையதாக இருந்தாலும் அவர்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்கும். தேசத்தின் இளைஞர்கள் சுய தயாரிப்பான ராக்கெட், மட்டை மற்றும் பந்தோடு விளையாடும் போது தற்சார்பு நோக்கிற்கு எந்த அளவு பலம் கிடைக்கும் என்பதை சற்றே சிந்தித்து பாருங்கள். நண்பர்களே, விளையாட்டுக்கள் குழு உணர்ச்சியை ஏற்படுத்துகின்றன.
இந்த உடலுறுதி தன்னம்பிக்கை மற்றும் ஒரு பலமான பாரதத்தை நிர்மாணிக்கும் பாதையாகும். ஆகையால் நன்றாக விளையாடுங்கள், நன்றாக விளையாடுங்கள். எனதருமை நாட்டு மக்களே, சிலருக்கு சில வேளைகளில் சில வேலைகள் சாத்தியமில்லாதவையாக தோன்றும். இது நடக்குமா என்ற நினைவு எழும். ஆனால் தேசம் ஒரே சிந்தனையில் ஒன்றுபட்டு நிற்கும் போது சாத்தியமில்லாதவையும் சாத்தியப்படும். தூய்மை பாரதம் இயக்கம்தான் இதற்கான மிகச்சிறப்பான எடுத்துக்காட்டு. விரைவிலேயே இந்த இயக்கம் 11 ஆண்டுகளை நிறைவு செய்ய இருக்கிறது. இந்த 11 ஆண்டுகளில் தூய்மை இந்தியா இயக்கம் ஒரு மக்கள் இயக்கமாக பரிமளித்து விட்டது. மக்கள் இதை தங்களுடைய கடமையாகவே கருதுகிறார்கள். இதுதானே மெய்யான மக்கள் பங்கெடுப்பு. நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் தூய்மை ஆய்வு இந்த உணர்வை மேலும் அதிகரித்திருக்கின்றது. இந்த ஆண்டு தேசத்தின் 4500க்கும் மேற்பட்ட நகரங்களும் சிறுநகரங்களும் இதில் கலந்து கொண்டன. 15 கோடிக்கும் அதிகமானோர் இதிலே பங்கு பெற்றார்கள். இது சாதாரண எண்ணிக்கை அல்ல. இதுவே தூய்மை பாரதத்தின் குரல். நண்பர்களே, தூய்மை விஷயத்தில் நமது நகரங்களும் சிறுநகரங்களும் தங்கள் தேவைகள் மற்றும் சூழல் தொடர்பாக பல்வேறு வழிமுறைகளின்படி பணியாற்றி வருகின்றன. இவற்றின் தாக்கம் நகரங்களோடு மட்டும் நின்று போகவில்லை. தேசமெங்கும் இந்த வழிமுறைகளை தங்களுடையதாக்கிக் கொண்டிருக்கின்றது. உத்தராகண்டின் கீர்த்தி நகரைச் சேர்ந்தவர்கள் மலைகளில் கழிவுப் பொருள் மேலாண்மைக்கான புதிய எடுத்துக்காட்டை அமைத்திருக்கின்றார்கள். இதுபோலவே மங்களூருவிலே தொழில்நுட்பத்தின் துணையோடு உயிரி கழிவுப் பொருள் மேலாண்மை விஷயத்தில் பணிகள் நடந்து வருகின்றன. அருணாச்சல பிரதேசத்திலே ஒரு சிறிய நகரத்தின் பெயர் ரோயிங். ஒரு காலத்தில் இங்கிருக்கும் மக்களின் உடல் நலத்திற்கு கழிவுப் பொருள் மேலாண்மை மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்திருந்தது. இந்த மக்கள் பொறுப்பை ஏற்றார்கள். கிரீன் ரோயிங் முன்னெடுப்பை தொடங்கினார்கள். மறுசுழற்சி செய்யப்பட்ட கழிவுப் பொருட்களை கொண்டு ஒரு பூங்காவையே உருவாக்கிவிட்டார்கள். இதை போன்று கராடிலே, விஜயவாடாவிலே நீர் மேலாண்மைக்கான பல உதாரணங்களை காண முடியும். அகமதாபாத்தின் ஆற்றுக்கரையிலே உள்ள கட்டுமான அமைப்பில் மேற்கொள்ளப்பட்ட தூய்மை பணிகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தன. நண்பர்களே, போபாலில் ஒரு குழுவின் பெயர் சகாராத்மக் சோச், அதாவது ஆக்கபூர்வமான சிந்தனை. இதிலே 200 பெண்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் தூய்மை பணியை மட்டும் மேற்கொள்வதில்லை, சிந்தனையையும் மாற்றுகிறார்கள். ஒன்றாக இணைந்து நகரின் 17 பூங்காக்களை தூய்மைப்படுத்துவது, துணிப்பைகளை விநியோகம் செய்வது என இவர்களின் அனைத்து பணிகளிலும் ஒரு செய்தி இருக்கிறது. இப்படிப்பட்ட முயற்சிகள் காரணமாகவே போபாலிலும் கூட இப்போது தூய்மை பணி ஆய்விலே கணிசமான முன்னேற்றம் வந்திருக்கிறது. லக்னோவின் கோமதி நதிக்குழு பற்றி பேசுவதும் அவசியமானது. பத்தாண்டுகளாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சற்றும் சளைக்காமல் தடைப்படாமல் இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். சத்தீஸ்கரின் பில்ஹாவின் எடுத்துக்காட்டும் அருமையானது. இங்கே பெண்களுக்கு கழிவுப் பொருள் மேலாண்மைக்கான பயிற்சி அளிக்கப்படுகிறது. இவர்கள் ஒன்றிணைந்து நகரத்தின் தோற்றத்தையே மாற்றிவிட்டார்கள். கோவாவின் பணஜி நகர் தரும் உதாரணமும் உத்வேகம் அளிக்க வல்லது. இங்கே குப்பைகள் 16 வகையாக பிரிக்கப்பட்டு இதற்கான தலைமை பொறுப்பையும் பெண்களே ஏற்றிருக்கின்றார்கள். பணஜிக்கு குடியரசுத் தலைவர் விருதும் கிடைத்திருக்கின்றது. நாம் ஆண்டிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் தூய்மைக்கு முதன்மை அளிக்கும் போது தேசத்தால் தூய்மையாக இருக்க இயலும். நண்பர்களே, மழைக்கால தூறல்களுக்கிடையே தேசம் மீண்டும் ஒருமுறை பண்டிகைகளின் வண்ணங்களால் வண்ணமயமாக இருக்கின்றது. இன்று ஹரியாலி தீஜ் பண்டிகை, அடுத்து நாகபஞ்சமி, ரக்ஷாபந்தன், பிறகு ஜன்மாஷ்டமி, நமது விஷமக்கார கண்ணன் அவதரித்த நாள் கொண்டாட்டம். இந்த திருநாட்கள் அனைத்திலும் நமது உணர்வுகள் கலந்திருக்கின்றன. இவை நம்மை இயற்கையோடு இணைத்து வைப்பதோடு சமநிலை பற்றிய செய்தியையும் அளிக்கின்றன. உங்கள் அனைவருக்கும் இந்த புனிதமான திருநாட்களுக்கான ஏராளமான நல்வாழ்த்துக்கள். பிரியமான என் நண்பர்களே, உங்களுடைய அனுபவங்களையும் கருத்துக்களையும் எனக்கு தொடர்ந்து அனுப்பி வாருங்கள். அடுத்த மாதம் மீண்டும் சந்திப்போம். நாட்டு மக்களின் மேலும் சில புதிய சாதனைகள் மற்றும் உள்ளெழுச்சிகளை அறிந்துணர்வோம். உங்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பல பல நன்றிகள்.